பொதுவாகவே மனிதர்களுக்கு நாளைக்கு என்ன நடக்கும் அப்படின்னு தெரிஞ்சுக்கிற சக்தி ஒரு அசாத்தியமான செயலா இருக்கும். ஆனா வேதத்தின் கண்ணா விளங்கக்கூடிய ஜோதிடத்தின் மூலம் நமக்கு நாளைக்கு என்ன நடக்க போகுது, என்ன மாதிரியான பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத அறிந்து கொள்ள சாத்தியம் இருக்கு. ஒரு நாள் முன்கூட்டியே திட்டமிடுறதன் மூலம் நம்மளால ஓராயிரம் பிரச்சனைகளை சமாளிக்க முடியும். நமக்கு நாளைய தினத்துல சுப பலன் என்ன இருக்கு அதை தெரிஞ்சுக்கிட்டு அதற்கு நம்முள்ள கரை புரண்டு ஓடக்கூடிய உற்சாகத்தை எந்த மாதிரி அதிகரிக்க செய்யலாம். நாளைய தினத்துல சுப மற்றும் அசுப பலனை அறிஞ்சு அதற்கேற்ப திட்டமிட்டு பொதுவா நம்மளுடைய பிரச்சனைகளை தவிர்ப்பதற்கான வாய்ப்புகளை பெற முடியும். அந்த வகையில இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு இந்த மார்ச் மாதத்தின் கிரக நிலைகள் எப்படி இருக்கு, இந்த கிரக நிலையால் கார்த்திகை, ரோகிணி, மிருகசீரிடம் இந்த 3 நட்சத்திரக்காரங்களுக்குமே என்ன மாதிரியான விஷயங்கள் சாதகமா இருக்கும், என்ன மாதிரியான விஷயங்கள் பாதகமா நடக்கும், அதை தவிர்க்க நீங்க என்ன செய்யணும், இது பத்தின முழுமையான தகவலையும் தான் உங்களுக்காக இந்த பதிவுல நாங்க சொல்லியிருக்கோம். இந்த பதிவு நீங்க பயன்பெறும் வகையில் அமையும். அதனால ஸ்கிப் பண்ணாம முழுமையா பாருங்க. நீங்க இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் நம்மளோட சேனலை பாக்குறவங்களா இருந்தா மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க. ஜோதிடத்துல கிரக பயிற்சிகள் முக்கிய பங்கு வகிக்குது. அந்த வகையில் இந்த மார்ச் மாதம் நடக்கக்கூடிய சூரியன், சுக்கிரன், புதன், சனி பயிற்சி அப்படின்னு 4 முக்கிய கிரகங்களோட பயிற்சிகளும் இந்த மாதம் உண்டாக போகுது. இந்த பயிற்சி அப்படிங்கிறது உங்களோட குடும்ப வாழ்க்கையிலும் சரி, நிதி சம்பந்தப்பட்ட விஷயத்திலும் சரி, என்ன மாதிரியான விஷயத்த கொடுக்க போகுது, அது அதிர்ஷ்டமா இருக்குமா இல்லையா அப்படின்னு தான் நாம இந்த பதிவுல பார்க்க போறோம். அந்த வகையில இந்த கிரகங்கள் எந்த தேதியில பயிற்சி ஆகுது அப்படின்னு பார்த்தா, மார்ச் 2ஆம் தேதி சுக்கிர பகவான் மீன ராசியில வக்கர பயிற்சியை தொடங்க போறார். அதன் பிறகு மார்ச் 14 சூரிய பகவான் மீன ராசிக்கு பயிற்சியாக போறார். மார்ச் 15 புதன் பகவான் மீன ராசியில வக்கர பயிற்சியை தொடங்க போறார். மார்ச் 29 சனி பகவான் 2.5 வருஷத்துக்கு பிறகு கும்ப ராசியிலிருந்து மீன ராசிக்கு பயிற்சி ஆகிறார். இந்த பயிற்சியின் மூலம் இந்த மாதத்துல உங்களோட ராசிக்கு என்ன மாதிரியான விஷயங்கள் நடக்க போகுது, இதுதாங்க இப்ப சொல்ல போறோம். ரிஷப ராசி அன்பர்களுக்கு மார்ச் மாதத்தின் கிரக நிலைகள் படி உங்களுக்கு மிகவும் சாதகமான பல பலன்கள் உண்டாக போகுது. ஏன் அப்படின்னு பார்த்தா, இந்த மாதம் உங்களுடைய லக்கணம் அல்லது ராசிக்கு அதிபதியா இருக்கக்கூடியவர் சுக்கிரன். இவரோட பயிற்சி உங்களோட லாப வீட்டுல நல்ல நிலையில உண்டாகும். இந்த சமயத்துல நல்ல ஒரு உயர்வு உண்டாகும். உங்களுக்கு சுக்கிர பகவான் ராசி அதிபதியா இருக்கிறதுனால நீங்க வெள்ளிக்கிழமையில மகாலட்சுமி அன்னையின் வழிபாட்டை தொடர்ந்து மேற்கொண்டு வந்தீங்கன்னா சிறப்பான பல முன்னேற்றத்தை உங்களோட வாழ்க்கையில நீங்க காண முடியும். கார்த்திகை, ரோகிணி, மிருகசீரிடம் இந்த 3 நட்சத்திரக்காரங்களுமே சுக்கிரனின் பரிபூரண அருளும் பெற்றவங்க. நீங்க வெள்ளிக்கிழமையில மகாலட்சுமி அன்னையின் வழிபாட்டை செய்வதன் மூலம் நல்ல ஒரு செல்வ நிலை உயர்ந்து உங்களோட வாழ்க்கையில கிடைக்கும். மேலும் உங்களுக்கு மகாலட்சுமி தாயார் பிடிக்கும் என்றாலும் இந்த வீடியோ பதிவின் கமெண்ட்ல ஓம் கம் மகாலட்சுமி தாய்க்கு போற்றி அந்த மந்திரத்தை 3 முறை பதிவிடவும் செய்யுங்க. அன்னையின் அருளால உங்களோட வாழ்க்கையில நடக்கக்கூடிய அனைத்து விஷயங்களுமே சிறப்பாகவும் நல்லபடியாகவும் செல்வ நிலை மேலோங்கி வளர வாழ்த்துக்களையும் அன்னையிடம் பிரார்த்தனையும் உங்களுக்காக செஞ்சுக்கிறோம். உங்களுக்கு இந்த மாதம் உங்களோட தொழில் ஸ்தானத்துல அதிபதி இந்த மாதமே சொந்த ராசியில கர்மஸ்தானத்துல இருக்கிறார். வேலை தொடர்பான விஷயங்கள்ல உங்களோட கடின உழைப்பிற்கு ஏற்றவாறு முடிவுகளும் கிடைக்கும். சனியின் மீது குருவின் தாக்கம் காரணமாக உங்களோட அனுபவத்தின் அடிப்படையில வேலை செய்வதன் மூலம் உங்களோட பணித்துறையில சரியான திசையில நீங்க முன்னேறி செல்லக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும். வியாபாரத்திற்கு காரணமாக புதன் இந்த மாதம் பலவீனமான நிலையில இருக்கிறதுனால வியாபாரத்துல ஈடுபடுறவங்க இந்த மாதம் சில முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுத்தீங்கன்னா சிறப்பா இருக்கும். சில வணிக முடிவுகள் பலவீனமா அமையலாம், அதனால கவனமா இருக்கணும். இருந்தாலுமே இந்த மாதிரி பிரச்சனை இருந்தாலுமே நீங்க பெரிய நஷ்டத்தெல்லாம் சந்திக்க மாட்டீங்க. ஆனா மன கஷ்டம் வரும் இல்லையா, கொஞ்சம் பின்னடைவு வந்தா அதை மட்டும் தவிர்ப்பதற்கு நீங்க கொஞ்சம் முன்னெச்சரிக்கையா இருக்கணும். உங்களுடைய 4ஆம் வீட்டின் அதிபதியான சூரியன் இந்த மாதம் தொடக்கத்திலேயே உங்களோட கர்மஸ்தானத்துல இருக்கிறார். அத்தகைய சூழ்நிலையில தொழில்முறை கல்வி தொடரும் மாணவர்கள் நல்ல முடிவுகளை பெற முடியும். ஆனா சனியின் சேர்க்கை காரணமா உங்களோட பாடங்கள் உங்களிடம் கூடுதல் கடின உழைப்பை பெறக்கூடும். நீங்க அது என்னன்னா கொஞ்சம் கடினமா உழைச்சிங்கன்னா சிறப்பான பலனை பெறலாம். கொஞ்சம் அஜாக்கிரதையா இருந்தீங்கன்னா ரொம்பவும் கஷ்டம்தாங்க. ரெண்டாம் வீட்டின் அதிபதியா இருக்கக்கூடிய புதன் இந்த மாதம் வலுவிழக்க போறார். இது லாப வீட்டுல இருந்தாலுமே அதன் பெரிய முரண்பாடுகள் அனுமதிக்காது. ஆனா ஒருவருக்கொருவர் பேசும் பொழுது மிகவும் நாகரிகமாகவும் மென்மையாகவும் பேசுறது நல்லது. தேவையில்லாத பிரச்சனை, இந்த கடுமையான வார்த்தைகள், கிண்டல் கேலி செய்யறது எல்லாமே நீங்க இந்த மாதம் தவிர்க்கணும். ரெண்டாம் வீட்டில் செவ்வாய் பெயர்ச்சி அப்படிங்கிறது உங்களுக்கு நிறைய சண்டை சச்சரவுகளை உருவாக்கும். எந்த ஒரு வேலையா இருந்தாலுமே நீங்க கவனமா இருக்கணும். எந்த ஒரு சச்சரவுமே சிறிய அளவிலேயே முடிச்சிருங்க. ஞாபகம் வச்சுக்கோங்க. அது அப்படியே ஒண்ணு பேசி ஒண்ணு பெருசாக்கிடாதீங்க. சின்ன விஷயமா இருந்தாலுமே, சிறிய பிரச்சனையா இருந்தாலுமே அதை அப்பவே முடிக்கிறதுக்கான முயற்சியை மேற்கொள்ளுங்க. நிதி நிலைமை, இந்த காதல், குடும்ப உறவுகள், வியாபாரம் இதெல்லாம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தா இந்த மாதம் உத்தியோகத்துல நீங்க முன்னேற்றம் காணக்கூடிய வாய்ப்பு இருக்கு. உங்களுக்கு அலுவலக நிர்வாகத்தின் ஆதரவு பெறக்கூடிய யோகம் இருக்கு. சக பணியாளர்கள் உங்களுக்கு ஆதரவா இருப்பாங்க. தலைமை பொறுப்புல இருக்கிறவங்களுக்கு முக்கியமா பலவிதமான நன்மைகளுமே இந்த மாதம் கிடைக்கும். புதிய தொழில் தொடங்கக்கூடியவங்களோட எண்ணம் இருந்துச்சுன்னா கவனமா செயல்படுத்துங்க. முடிஞ்ச அளவுக்கு குறைந்த முதலீட்டுல தொழில் தொடங்குறது சிறப்பு. ஏற்கனவே தொழில் செஞ்சுட்டு இருக்கிறவங்களா இருந்தா இந்த மாதம் தொழில்ல ஆதாயம் பெறவும் லாபத்தை பெறவும் பொறுமையை கடைபிடிக்கணும். நீங்க மேற்கொள்ளக்கூடிய ஒவ்வொரு முயற்சிகளுமே முன்னேற்றம் தரணும் அப்படின்னா கவனமாகவும் எச்சரிக்கையாகவும் செயல்படணும்.
உங்களோட குடும்ப உறுப்பினர்கள் உங்களோட நிதிநிலை மேம்பாட்டிற்கு உதவியா இருப்பாங்க. அதனால அவங்ககிட்ட எந்த ஒரு மனஸ்தாபமும் ஏற்படுத்திடாதீங்க. இந்த மாதம் சின்ன சின்ன உடல் உபாதை அவ்வப்போது வந்து போகும். அதனால உடல் ஆரோக்கியத்துல கவனமா இருக்கணும். காதல், குடும்ப உறவுகளை பொறுத்த வரைக்கும் இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு இந்த மாதம் நீங்க கவர்ச்சிகரமான இடங்களுக்கு சென்று மகிழ்ச்சி அடைய போறீங்க. இதன் மூலம் இனிய உறவுகளை உங்களால உருவாக்க முடியும். இனிய நினைவுகளுமே நிறைய ஏற்படும். உங்களோட உறவு சார்ந்த விஷயத்துல மூன்றாம் நபரின் தலையீட்டை எப்பொழுதும் அனுமதிச்சிடாதீங்க. ஏன்னா அது பல பிரச்சனைகளை உருவாக்கிடும். கணவன் மனைவிக்கிடையே சிறிய அளவிலான கருத்து வேறுபாடுகள் அவ்வப்போது வரலாம். அதனால உங்களோட வார்த்தைகளை கவனமா இருங்க. இல்லைன்னா தவறான புரிந்துணர்வுக்கு வழிவகுக்கும் வாய்ப்பு ஏற்படும். மேலும் பிரச்சனைகள் அப்படிங்கிறது உங்களோட பொறுப்புகளை தட்டி கழிப்பதற்கான வாய்ப்பை ஏற்படுத்தும். இதன் மூலம் பதட்டம், பயம் உண்டாகும். இந்த மாதிரியான பிரச்சனைகளை தவிர்க்க நீங்க கொஞ்சம் விட்டு கொடுத்து மனசுரிச்சும் போனீங்கன்னா நல்லதா இருக்கும். உங்களோட நட்பு வட்டாரத்தின் மூலம் போதிய ஆதரவு உங்களுக்கு கிடைக்காமல் போகலாம். அதனால நண்பர்களிடத்திலுமே நீங்க கவனமா தான் இருக்கணும். இந்த மாதம் ரிஷபராசி அன்பர்களுக்கு நிதி நிலைமையை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் சுமாராக தாங்க இருக்க போகுது. இருந்தாலுமே நிதி வளர்ச்சிக்கான அறிகுறி தென்படும். உங்களோட நெருங்கிய நண்பர்கள் மற்றும் உறவினர்கள் உங்களோட நிதி வளர்ச்சிக்கு உறுதுணையா இருப்பாங்க. அவங்களோட ஆலோசனை மற்றும் வழிகாட்டுதல் அப்படிங்கிறது உங்களுக்கு உதவிகரமா அமைய போகுது. இருந்தாலுமே சில சமயங்கள்ல உங்களை சுத்தி இருக்கிறவங்களோட ஆலோசனை உங்களை சில சிக்கலான சூழ்நிலைக்கு ஆட்படுத்தும். நிதி சார்ந்த முடிவுகளை நீங்க கவனமா எடுக்கணும். புதிய முதலீடுகளை இந்த மாதம் மேற்கொள்வது ஏற்றதா இருக்காது. அதனால கொஞ்ச நாள் தள்ளி போடுங்க. மூன்றாம் நபரின் ஆலோசனை அப்படிங்கிறது உங்களோட வாழ்க்கையில பல பின்னடைவை ஏற்படுத்தும். அதனால கவனமா இருங்க. அதே போல உத்தியோகத்தை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் ஏற்றம் இருக்கும். அலுவலக நிர்வாகம் உங்களுக்கு சிறப்பான ஆதரவை கொடுக்கும். நிர்வாக மேம்பாட்டிற்காக உங்களோட கருத்துக்கு அவங்க மதிப்பளிக்க போறாங்க. மேலதிகாரிகள் உங்களோட செயல்திறனை பாராட்டி வெகுமதி கூட தரலாம். நீங்க உங்களோட பொறுப்புகளை திறமையா செயலாற்றினாலே நிறைய வாய்ப்புகள் சிறப்பாக அமையும். தகவல் தொழில்நுட்ப துறையில இருக்கிறவங்களுக்கு பதவி உயர்வு மற்றும் பிற சலுகைகள் கிடைப்பதற்கு கொஞ்சம் பொறுமையை நீங்க கடைபிடிக்கணும். கிரக நிலை தாக்கம் காரணமா கொஞ்சம் தாமதம் ஏற்படும். ஊடகம் மற்றும் சினிமா துறையில இருக்கிறவங்க அஜாக்கிரதையா செயல்படுறதை தவிர்க்கணும். இல்லைன்னா மேல் அதிகாரிகள் கூட மோதல்கள் கூட வரும் வாய்ப்பு இருக்கிறதுனால உங்களோட பணிகளை சிறப்பாக செஞ்சுடுங்க. மருத்துவத்துறையை சேர்ந்தவங்களுக்கு சிறப்பான வாய்ப்புகள் பல கிடைக்கும். சட்டத்துறையில இருக்கிறவங்களுக்கு இந்த மாதம் கொஞ்சம் பின்னடைவு ஏற்படும். உற்பத்தி துறையில இருக்கிறவங்க இந்த மாதம் மகத்தான ஒரு நேரமா அமைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாம ரிஷப ராசியில இருக்கக்கூடிய நபர்களுக்கு புதிய தொழில் தொடங்கக்கூடிய எண்ணம் இருந்தா அந்த முயற்சிகளை கவனமா மேற்கொள்ளுங்க. முடிஞ்ச அளவுக்கு குறைந்த முதலீட்டுல தொடங்குறது நல்லதா இருக்கும். ஏற்கனவே தொழில் தொடங்கி நடத்திட்டு வரவங்களா இருந்தா கொஞ்சம் பொறுமையோடு உங்களோட செயல்களை நீங்க செயல்படுத்தணும். இந்த மாதம் நீங்க கூட்ட தொழிலை மேற்கொள்ள வேண்டாங்க.
ஏற்கனவே தொழில் செய்கிறவங்களா இருந்தால் உங்களோட நிறுவனங்க விவகாரத்தில் கவனமாக இருக்கணும். உங்ககிட்ட வேலை செய்கிறாங்க இல்லையா, அவங்களோட செயல்களையுமே நீங்கள் கண்ணும் கருத்துமாக கவனிக்கணும். ஏன்னா அவங்க செய்கிற ஒவ்வொரு சின்ன சின்ன பிரச்சனையாக இருந்தாலுமே அதோட முழுமையான பாதிப்புமே உங்களுக்கு தான் ஏற்படும். முடிஞ்ச அளவுக்கு உங்களோட தலைமையில் எல்லா விஷயமே நடக்கணும். இப்போ பொருள் ஸ்டாக் வாங்கி வைக்கிறதா இருந்தாலும் சரி, ஸ்டாக் அனுப்புறதா இருந்தாலும் சரி, உங்களோட தலைமையில் அனைத்து விஷயத்தையுமே ஏற்று நடத்திக்கோங்க. ஏன்னா கொஞ்சம் கவனக்குறைவாக இருந்தால் கூட பல சிக்கல்கள் வரும். அதனால கவனமாகவும் எச்சரிக்கையாகவும் செயல்படுறது இந்த மாதம் பல வகையிலுமே உங்களுக்கு முன்னேற்றத்தை கொடுக்கும் அப்படிங்கிறத மறந்துடாதீங்க. என்ன நண்பர்களே, இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறோம். இந்த பதிவு உங்களுக்கு பயன்பெறும் வகையில் அமைஞ்சிருக்கும்னு நினைக்கிறோம். இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நம்மளோட சேனலை நீங்க இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு கூட வர பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. தொடர்ந்து பார்த்தமைக்கு நன்றி நண்பர்களே. நன்றி, வணக்கம்.